கிரேவி பெப்பர் மசாலா செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு பட்டை, லவங்கம், ஏலக்காய் இந்த மாதிரிலாம் போட்டுட்டு நல்லா வதக்கிடலாங்க. அதுக்கப்புறமா வந்து வெங்காயம் போட்டுடலாம். அதுவும் வந்து நல்லா வதக்கிடலாம். வதக்கின அப்புறமா வந்து இஞ்சி பூண்டு வந்து கட் பண்ணிவிட்டு அப்படியே போட்டுடலாம். இது வந்து பேஸ்ட் பண்ண வேண்டாம், அப்படியே போட்டுடலாம். அது கூட வந்து ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் போட்டுடலாம். அதுவும் நல்லா வதக்க அப்புறமா வந்து நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்குங்க. நல்ல பச்சை வாசம் போகணும். அதுக்கப்புறமா மஞ்சள் பொடி, கொஞ்சமாக வந்து கரம் மசாலா, கொஞ்சமாக வந்து மிளகா பொடி, இதெல்லாம் போட்டு நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிட்டு அதுக்கப்புறமா வந்து சிக்கனை போட்டுடலாம். சிக்கன் போட்ட அப்புறமா வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம அப்படியே வந்து கிண்டி விட்டுடலாங்க. கிண்டி விட்டு அப்புறமா கொஞ்சம் நேரம் மூடி வச்சுட்டு அதுக்கப்புறமா தக்காளியும்
இல்லை, கொஞ்சம் தான் இருக்கு.
இருக்கா?
கறிவேப்பிலையும் போட்டுட்டு அதுவும் மேலே வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம்.
இருக்கிற நாளைக்கு வாங்கிடலாமா? எல்லாம் சொல்லிட்டேன், நாளைக்கு வாங்கிக்கிறேன். இப்போ ஒரு என்ன
இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வதங்க எவ்வளோ முடிஞ்ச வரைக்கும் வதக்கிட்டு கொஞ்சமாக வந்து சில்லி பவுடர் கொஞ்சம்
நாளைக்கு இல்லை எழுதி வச்சுக்கிறேன், நாளைக்கு வாங்கிக்கிறேன். ஊருக்கு எடுத்துட்டு
ஆமாம் ஆமாம்.
மேலே போட்டுடலாங்க. அப்புறமா வந்து கொஞ்சம் தனியா பொடியும் போட்டுடலாம். ஏன்னா நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்கும் வதக்குன அப்புறமா போட்டோன்னா. அதெல்லாம் வதக்கிட்ட அப்புறமா வந்து கொஞ்சமாக வந்து ஒரு அரை கிளாஸ் தண்ணிங்க கொஞ்சமாக ஊற்றினா போதும். ஊற்றிட்ட அப்புறமா நல்லா பாயில் அப்புறமா கொஞ்சம் நல்லா திக்கான அப்புறமா வந்து கொஞ்சமாக கிண்டி கிண்டி விட்டுடணும்.
கூட ஒரு கொஞ்சம் கம்மி.
இந்த மாதிரி நல்ல திக்கான கிரேவி எடுக்கும். இது ரைஸு, சப்பாத்தி எல்லாத்துக்கும் சாப்பிட்லாம். ஃப்ரெண்ட்ஸ், ட்ரை பண்ணி பாருங்கள்.
பக்கெட்டு கிட்ட எதுவும் விடக்கூடாதா?